அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் பிறக்கப் போகுது. இந்த புரட்டாசி மாதம் என்பது பெருமாளையும் தாயாரையும் வணங்க உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்துல பெருமாளும் தாயாரும் உங்கள் இல்லம் தேடி ஓடி வர வேண்டுமா? உங்கள் இல்லத்தில் தங்கி இருந்து உங்களுக்கு அருள் தர வேண்டுமா? உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருளாதார நெருக்கடிகளையும் போக்க வேண்டுமா? சேருங்கள் புரட்டாசி மாத ஆன்மீக தீப வழிபாட்டு குழுவில். நாம் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலையும் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குறது வழக்கம் ஆன்மீக வழிபாட்டுக்காக. அந்த வகையில் புரட்டாசி மாத குழுவுக்கு பதிவுகள் இன்று தொடங்கிவிட்டது. இந்த புரட்டாசி மாத குழுங்கிறது ஒரு வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் தினமும் ஒரு தகவல் கொடுப்பேன். என்னன்னா, புரட்டாசி ஒன்றாம் தேதியிலிருந்து புரட்டாசி முப்பத்தி ஒன்று வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பத்து நிமிட நேரம் பெருமாளையும் தாயாரையும் நினைத்து நாம் நமது வீட்டில் தீபம் ஏற்றப் போகின்றோம். அது எந்த பத்து நிமிஷம், அப்படி தீபம் ஏற்றி நம்ம எந்த மந்திரத்தை சொல்லணும், ரொம்ப எளிமையான சின்ன மந்திரம் சொல்ல போறேன். அந்த மந்திரத்தை பதினோரு முறை தினமும் சொல்லணும். இவ்வாறு நீங்கள் புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு ஒரே ஒரு விளக்கு, ஒரே ஒரு விளக்கு நீங்க போடும் பொழுது அளப்பரி நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? இதற்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உணவு கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடு, உடை கட்டுப்பாடு அப்படின்னு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தீபம் ஏற்றணும். மாதவிலக்கான பெண்கள் எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதும் நான் சொல்லி கொடுத்துருவேன். அனைத்து தரப்பு சகோதர சகோதரிகளும் புரட்டாசி மாதத்தில் பெருமாளுடைய அருளும் தாயாரின் அருளும் பெற்று ஆனந்தமாய் வாழ வாருங்கள் புரட்டாசி மாத தீப வழிபாட்டு குழுவுக்கு. இந்த குழுவுக்கு கட்டணம் எவ்வளோங்கிறத நான் இப்போவே சொல்லிடுறேன். டிஸ்பிளே எங்களது Google pay Phonepe நம்பரும் கொடுத்துட்றேன், எங்கள் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். கட்டணம் செலுத்திட்டு விருப்பம் உள்ளவர்கள் கட்டணம் செலுத்திவிட்டு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதோடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துட்றேன். இந்த குழுவுக்கு கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். புரட்டாசி மாதம் முழுவதும் தினமும் உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு இந்த குருவுக்கு தரும் கட்டணம் முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய். இந்த கட்டணமும் எங்களது அன்ன சேவா திட்டத்திற்கு மட்டுமே செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், புரட்டாசி மாதம் பெருமாளுடைய அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.